ஹாய்ங்க, welcome to K D Exam Notes. So நம்ம இன்னொரு வேலை வாய்ப்பு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதுக்கு எக்ஸாம் எழுத தேவையில்லை. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஒரு வேலை வாய்ப்பு. இது வந்து ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பு. அதாவது கான்ட்ராக்ட் இல்லாமல் கொஞ்ச நாள் பார்த்துட்டு நம்மளை அனுப்பிவிட மாட்டாங்க. இது வந்து ஒரு கம்ப்ளீட் ஃபுல் டைம் வேலை வாய்ப்பு. ஸோ எதுக்கு கீழே இது வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட், அதாவது அறநிலைத்துறை, அவங்களுக்கு கீழே வந்து இது வரப்போகுது. ஒரு பெர்மனண்டான வேலை வாய்ப்பு தான். அந்த வேலைவாய்ப்பு பற்றி ஒரு முழு தகவல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக புரியும், எப்படி அப்ளை பண்ணணுங்கிறதும் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆர்கனைசேஷன் டீட்டெயில். ஸோ எந்த கோயில், ஸோ அதை எல்லாத்தையுமே பற்றி பார்க்கலாம். ஸோ தியாகராஜ சுவாமி கோயில், ஸோ திருவொற்றியூரில் இருக்கலாம். இந்த கோயிலில் வந்து ஒரு வேலைவாய்ப்பு விட்டுருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து வந்து அறநிலைத்துறை, அது அவங்களுக்கு கீழே தான் இந்த கோயில் இருக்கு. அதனால அவங்க தான் வேலைக்கு வந்து எடுக்கிறாங்க. இது வந்து ஒரு பெர்மனன்ட் வேலை வாய்ப்பு தான், கான்ட்ராக்ட் பேசிஸ் வந்து கிடையாது. ஸோ நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். வேலை வாய்ப்பு சொல்கிற மாதிரி இது வந்து ஒரு தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பு தான். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் இந்த வேலையில வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எவ்வளோ வேக்கன்சிஸ், பணியிடங்கள் வந்து எவ்வளோ இருக்குன்னா இப்போதைக்கு பத்துன்னு அறிவிச்சிருக்காங்க. மேபி இன்க்ரீஸ் ஆக வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். வேக்கன்சி வந்து மொத்தம் பத்து வந்து இருக்கு. போஸ்ட் வைஸ் ஸோ என்னென்ன வேலை வாய்ப்புகள் அங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, junior assistant ரெண்டு வேக்கன்சி இருக்கு. ஸோ junior assistant அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹெச்ஆர்என்சி அங்கே வந்து அறநிலைத்துறைக்குன்னு ஒரு ஆஃபீஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த ஆஃபீஸில் நிறைய ஹையர் அஃபிஷியல்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் வந்து தேவைப்படுறாங்க. லைக் அந்த ஃபைலில் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுறது, இல்லை ஃபைல் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறது, ஸோ கோயில் நிர்வாகத்துக்குள்ள கணக்கு வழக்குகளை வந்து எழுதுறது, ஸோ அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள்லாம் இருக்கும். அவங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு தான் junior assistant. ஸோ அந்த வேலை வாய்ப்பு ரெண்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கலெக்ஷன் கிளர்க்கு, ஸோ அமௌண்ட் ஏதாவது கலெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ அதுக்கு ஒரு கிளர்க்குன்னு ஒரு பணி நியமனம் வந்துருக்கு. ஸோ அதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி வந்துருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். ஸோ ஆஃபீஸ் வந்து உள்ள அசிஸ்டன்ட் மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு வேக்கன்சி வந்துருக்கு. அப்புறம் வாட்ச்மேனுக்கு வந்து ஒரு வே நாலு வேக்கன்சிஸ் வந்து வாட்ச்மேனுக்கு வந்து இருக்கு. வேத பாராயணம், அதாவது வேத பாராயணம் பண்ணுவாங்க தெரியுமா? ஸோ அதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி. அப்புறம் வந்து அசிஸ்டன்ட் குக், ஸோ அங்கே வந்து ஹெல்ப்பர் குக்கெல்லாம் பண்ணுவாங்க தெரியுமா? ஸோ அதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி வந்திருக்கு. நான் என்ன படிச்சிருந்தா இதுக்கு வந்து என்னை எடுத்துக்கிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலே போதுங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட்க்கு வந்து டென்த்து வந்து முடிச்சிருக்கணும், கண்டிப்பாக டென்த்து முடிச்சிருக்கணும். அதில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். எதில் எந்த சப்ஜெக்ட்லையும் ஃபெயில் வந்து ஆயிருக்கக்கூடாது. டென்த்து முடிச்சு ஒரு நல்ல மார்க் எடுத்திருந்தீங்கன்னா எக்ஸாம் எழுதாமல் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகிறீங்கன்னா ஸோ அது உங்களுக்கு இது ரொம்பவே இந்த வேலை வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு டென்த்து வந்து முடிச்சிருக்கணும். கலெக்ஷன் கிளர்க்கும் நீங்கள் வந்து டென்த்து வந்து படித்து முடிச்சு அதில் வந்து தேர்ச்சி வந்து தேர்ச்சி வந்து பெற்றிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து எட்டு வந்து படிச்சிருந்தாலே போதும். உங்களுக்கு அதுக்கு மேலே படிக்க வேணாம், சும்மா எட்டு படிச்சிருந்தாலே போதும். அப்புறம் வந்து வாட்ச்மேனுக்கு வந்து தமிழ் வந்து வாசிக்க எழுத வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ நீங்கள் எது படிக்கணும்னு அவசியம் இல்லை, பட் வாசிக்க எழுத வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேத பாராயணம், ஸோ அந்த போஸ்டிங்க்கு வந்து ஆகம வேத பாடசாலையில் வந்து நீங்கள் படித்து அங்கே வந்து சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்கணும். த்ரீ இயர்ஸ் அங்கே படிக்கணும். ஸோ அங்கே படிச்சீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ அது கண்டிப்பாக ஒன்று வந்து இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து அசிஸ்டன்ட் குக் குக் ஸோ அதுக்கு வந்து பிரசாதம் வந்து நெய்வேத்தியம் தயாரிக்க வந்து தெரிஞ்சிருக்கணும். பொங்கல், அந்த புளியோதரை, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதான் குவாலிஃபிகேஷன், என்னென்ன போஸ்டிங்க்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது இவ்வளோதாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். மேக்ஸிமம் நீங்கள் வந்து அதாவது நீங்கள் சென்னை திருவொற்றியூரில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் வந்து என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து பதவிகளுக்குமே மினிமம் வந்து பதினெட்டு வயசு வந்து உங்களுக்கு பூர்த்தியாக இருக்கணும். மேக்ஸிமம் வந்து நாற்பத்தஞ்சு வயசு தான் இருக்கணும். ஸோ அதுக்கு மேலே வந்து இருக்கக்கூடாது. ஸோ இந்த ஏஜ் லிமிட்ல நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து எவ்வளோ தருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு இனிஷியலாக பதினெட்டாயிரத்தி ஐநூறு இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக ஐம்பத்தெட்டாயிரம் அறுபதாயிரத்துக்கிட்ட நீங்கள் வந்து வாங்கலாம். கலெக்ஷன் கிளர்க்குக்கும் சேம் தாங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட்க்கு என்ன கொடுக்காங்களோ ஸோ அதே சேலரி தான். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு மட்டும் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம், அதாவது பதினாறாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகாக. வாட்ச்மேனுக்கும் அதே சேலரி தான். வேத பாராயணம் பண்ணுறவங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. அசிஸ்டன்ட் குக்குக்கு பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தோராயிரத்தி ஐநூறு வரைக்கும். ஸோ அதில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக தான் உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும். இனிஷியல் பே, அதாவது ஸ்டார்டிங்கில் நீங்கள் வேலைக்கு போகும்போது உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் தான் கொடுப்பாங்க. ஸோ இது போக உங்களுக்கு தமிழ்நாடு அரசு வந்து அவங்களோட ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து இது வந்து ஒரு நிரந்தர வந்து கவர்மெண்ட் தான், நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். எப்படி ப்ரோ அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்லைனில், அதாவது நீங்கள் வந்து ஆன்லைன் வந்து இது கிடையாது, ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஸோ அவங்க அதுக்கான அட்ரஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அசிஸ்டன்ட் கமிஷனர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், அருள்மிகு தியாகராஜ சுவாமி டெம்பிள், திருவொற்றியூர், சென்னை ஆறு லட்சத்தி பத்தொம்போது. ஸோ ஆஃப்லைனில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அவங்க ஒரு ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி இந்த அட்ரஸுக்கு வந்து அனுப்பி விட்டா போதும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆனீங்கன்னா உங்களை வந்து இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க, அவ்வளோதான். என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ணதுக்கு கல்வி சான்றிதழ்கள், நீங்கள் டென்த் வரைக்கும் முடிச்சிருக்கீங்க, எயித்து வரைக்கும் முடிச்சிருக்கீங்கன்னா ஸோ அதுக்கான சான்றிதழ் வந்து உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ அது வந்து அட்டாச் பண்ண மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து சமூக சான்றிதழ், நீங்கள் வந்து என்ன கேஸ்ட்டு, ஸோ அது வந்து அப்ளை பண்ணணும், கூட வந்து அனுப்பிவிடணும். அப்புறம் வந்து குடும்ப அட்டை, ஸோ உங்களோட ரேஷன் கார்டு வந்து அனுப்பிவிடணும். ஆதார் கார்டு வந்து எல்லாமே ஜெராக்ஸ் தான் இதில் வந்து ஆதார் கார்டு வந்து அனுப்பிவிடணும். முன்னுரிமை சான்றிதழ், ஸோ உங்களுக்கு ஏதாவது நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா, ஸோ அதையும் வந்து நீங்கள் வந்து அனுப்பிவிடலாம்.
நீங்கள் வந்து அதாவது நீங்கள் வந்து ஊனமுற்றோராக இருந்தால் ஸோ அதுக்கான சான்றிதழ் கூட அனுப்பிவிடலாம். நெக்ஸ்ட் வந்து செல்ஃப் அட்ரஸ்டு என்வலப். ஸோ சென்னையாக இருந்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஸ்டாம்ப் வந்து ஒட்டி அனுப்பிவிடணும். மற்ற மாவட்டங்களாக இருந்தால் எழுபத்தஞ்சு ரூபா ஸ்டாம்ப் வந்து ஒட்டி அனுப்பிவிடணும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதில் எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாது. எதுவும் ஒன்று மிஸ் ஆனால் கூட உங்களுக்கு வந்து நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகாமல் இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் டேட் எப்போக்குள்ள ப்ரோ அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்ப தொடக்கம் வந்து ஆல்ரெடி தொடங்கிட்டு எப்போவோ தொடங்கிட்டு போன போன மாதமே. ஸோ இப்போ கடைசி தேதி வந்து இந்த மாதம் முப்பதோட தான் முடிய போகுது. இன்னொரு ஒம்பது எட்டு நாள் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே அனுப்பி விட்ருக்கேன். அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே வந்து நீங்கள் அவங்க அவங்களுக்கு போய் சேர்கிற மாதிரி அனுப்பிவிடணும். அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து நான் இங்கே கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூகுள் இமேஜில் அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இது வந்து ஓப்பன் ஆயிரும். இல்லை நீங்கள் டைப் அடிச்சு கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இல்லைன்னா நான் கீழே லிங்கில் கூட கொடுக்குறேன், நீங்கள் அங்கே போய் கூட முழு டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து இதை அங்கே அனுப்பக்கூடிய வந்து ஃபார்மு. ஸோ இதில் ஃபில்லப் பண்ணி தான் அனுப்பணும். இங்கே வந்து புகைப்படம், உங்களோட ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. உங்களோட பெயர் பெயர் வந்து எழுதிக்கோங்க. அப்புறம் வந்து முகவரி, பெர்மனன்ட் அட்ரஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா, உங்களோட உண்மையான முகவரி. இல்லை நீங்கள் இப்போ இந்த இடத்துல இருக்கீங்க, கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ், தற்போதைய முகவரின்னு சொல்லுவாங்களா, நீங்கள் அது கூட எழுதி அனுப்பலாம். கல்வி தகுதி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு எழுதிட்டு ஸோ அதோட சான்று வந்து அனுப்பி விட்ருங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து பத்தாம் வகுப்பு படித்திருக்கிறேன்னு போட்டு அதோட சான்று வந்து அனுப்பி விட்ருக்கலாம். அடுத்து வந்து பிறந்த தேதி வந்து அனுப்பி விட்ருவாங்க. என்ன சமயம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து என்ன ஜாதி, சமயம்னா நீங்கள் என்ன மதம், ஸோ ஜாதி அதையும் மென்ஷன் பண்ணிட்டு அந்த சாதி சான்றிதழ் இருக்கும்னா அதையும் அனுப்பி விட்ருங்க. முன்னுரிமையின் விவரம், ஸோ உங்களுக்கு ஏதாவது இருக்கீங்கன்னா வந்து என்சிசியில் வந்து இங்கே வந்து ஒரு இதில் வந்து இருந்திருப்பீங்க, ஆர்மியில் இருந்திருப்பீங்க. ஸோ அதுக்கான சான்றிதழ் இருந்தால் ஸோ அதையும் வந்து இங்கே வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். அப்புறம் வந்து இதர தகுதிகள் விவரம், ஸோ உங்களுக்கு வேற என்ன தகுதிகள் இருக்கோ ஸோ நீங்கள் அதையும் இங்கே வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. தொலைபேசியோட எண் வந்து எழுதிக்கோங்க. அப்புறம் வந்து விண்ணப்பிக்கும் பணியின் பெயர், என்ன ப பணிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கீங்க. நான் டென்த்து முடிச்சிருக்காங்கன்னா நீங்கள் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படின்னு நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து மருத்துவ சான்று, ஒரு ஹாஸ்பிட்டல் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் அங்கே போய் ஒரு மெடிக்கல் செக்அப் பண்ணிட்டு ஸோ அவங்ககிட்ட வந்து நீங்கள் மருத்துவ சான்று மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் ஃபிட்டாக இருக்கீங்க அப்படின்னு. ஸோ அதையும் இங்கே வந்து ஆட் பண்ணியிருக்கோங்க. இணைத்துள்ளேன் அப்படின்னு போட்டு நீங்கள் ஆட் பண்ணி அனுப்பிடலாம். இடம் எந்த இடத்துல இருந்து அனுப்புறீங்க, நாள் என்னைக்கு அனுப்புறீங்க, விண்ணப்பதாரரோட கையொப்பம், ஸோ இது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வேலைக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நான் இதில் கொடுத்துட்டேன். ஸோ என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல வந்து.